சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக மற்றும் தவெகவினர் இணைந்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வார்களா? லட்சக்கணக்கான வாக்குகள் பெற்று இந்த கூட்டணி வெற்றி பெறுமா? குறிப்பாக விஜய் அவர்கள் நம்முடைய அதிமுகவுடன் கூட்டணி வகிப்பாரா? கூட்டணிக்கு என்ன மாதிரியான நிபந்தனைகளை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து கொடுக்க போகிறார் அப்படின்றத பற்றியும் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். கூட்டணி உறுதி செய்யப்பட்டு இருக்கிறதா, வெற்றியும் உறுதியா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகம் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியை எல்லா விதமான கட்சிகளும் எதிர்பார்த்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மக்களும் எதிர்பார்த்துருக்காங்க. அதாவது தவெக எந்த கட்சியுடன் கூட்டணி வகிக்கும், அந்த கூட்டணி கட்சி என்ன, கூட்டணி இன்னும் அறிவிக்காமல் இருக்கிறார்களே. ஒரு பக்கம் இபிஎஸ் அவர்கள் எங்களுடைய கட்சியுடன் தான் கூட்டணி வகிக்க போறார், கொடி பறக்குது, புள்ளியார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வராரு. இந்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் காங்கிரசுடன் கூட்டணி வகிப்பதாக பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என் என்டிஏ அது கூட பார்த்தீங்கன்னா கூட்டணி வகிக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து யாருடன் நம்ம விஜய் அவர்கள் கூட்டணி வகிக்க போறார் அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி வகித்தால் கண்டிப்பாக திமுகவை எளிமையாக வீழ்த்தி விடலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நிறைய விதமான சமூக ஊடகங்களும் அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அரசியல் விமர்சனங்களும் பார்த்தீங்கன்னா இதை சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதிமுகவுடன் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு செல்றாருன்னே வச்சுப்போமே, கூட்டணிக்கு சென்றால் கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய வந்து வாக்குகள் கேட்பார். குறிப்பாக ஒரு நூறு சீட்டுக்கு மேலே வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு ஒரு பக்கம் துணை முதல்வர் பதவியும் வந்து விஜய் அவர்கள் கேட்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்சல்யூட்லி கண்டிப்பாக கேட்பாரு. எதனால் சொல்கிறேன்னா, ஒரு கட்சியை வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கும்போது, தொண்டர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் அந்த கட்சியை விட்டுட்டு அவர்கள் கூட கூட்டணி வைக்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தான் வருவாங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டணிக்கு அழைக்கிறீங்களா, எனக்கு வந்து நூறு சீட்டு கொடுங்க, எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்னன்னா, நூறு சீட்டு கொடுத்தா நம்ம எடப்பாடி பழனிசாமியால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏற்கனவே கூட்டணி வரக்கூடிய கட்சிகள், அதாவது பாஜகவுக்கு சில சின்ன சின்ன கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சீட்டுக்களை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கே பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்க வேண்டும்.
இப்படி இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கேட்கும்படி பார்த்தீங்கன்னா நூறு சீட்டு விஜய் அவர்களுக்கே கொடுத்து விட்டால் எங்கள் அதிமுகவுக்கு என்ன பண்ணுறது, இல்லை மற்ற கட்சிகளுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் பதவி கூட கொடுத்துடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சீட்டுகள் கொடுப்பது என்பது ரொம்ப கடினமாக இருக்கும். இதில் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பாஜகவுடன் இருக்கக்கூடிய கூட்டணியை வந்து கேன்சல் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் விஜய் தரப்பு வந்து சொன்னதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஒருவேளை பாஜகவுடன் கூட்டணியை வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி முறித்து கொண்டார் கண்டிப்பாக பின்விளைவுகள் என்பது பார்த்தீங்கன்னா அவருக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா இல்லை தனித்து தான் போட்டியிடப் போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சிறிது நாட்களுக்குள் தெரிந்துவிடும். இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா இன்ச்சு பை இன்ச்சாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை இணைந்திருங்க. அப்போ தான் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.